எம்மையினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugam-த்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தொடர்ந்து பதிவு செய்ய தவறாதீர்கள். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள் அன்பு உறவுகளே. வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்வோம். இந்த பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் கருணாநிதியுடைய மருமகள் தன்னுடைய வீட்டில் பணி செய்த பணிப்பெண்ணுக்கு கருணாநிதி மருமகள் செய்த அந்த கொடுமை என்பது அவ்வளவு எளிதில் கடந்து சென்று விட முடியாது, யார் அதை காதில் கேட்டாலும். ஆனால் அதை அனுபவித்தவரின் மனநிலை எப்படி இருக்கும்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதை அனுபவித்த அந்த பெண் வந்துட்டு பொய் சொல்றா, அவ பொய் சொல்றா, அவ பேசுறது உண்மை இல்லை, அவ வந்துட்டு எங்க குடும்பத்தை டேமேஜ் பண்றதுக்காக எங்க மீது பொய் புகாரை கொடுத்திருக்கா, அவளை வந்துட்டு நாங்க எந்த கொடுமையும் படுத்தல அப்படின்னு கருணாநிதியோட மருமகள் வந்துட்டு ஒரு ஆடியோவை வெளியிட்டிருக்காங்க. ஒரு சமூக வலைதளங்கள்ல ஒரு ஆடியோவை வெளியிட்டிருக்காங்க. நான் எந்த தவறும் செய்யல, நான் அவளை கொடுமைப்படுத்தல, அவளுக்கு வந்துட்டு நான் எல்லா பணமும் கொடுத்து வச்சிருந்தேன், அவளை வந்துட்டு கொடுமை பண்ணல, ஆனா எங்க குடும்பத்தை டேமேஜ் பண்ணன்றதுனால அந்த பெண்ணு வந்துட்டு எங்க மேல தவறான குற்றத்தை சுமத்துறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆடியோவில் வந்துட்டு கருணாநிதியுடைய மருமகள் மர்லினா பேசியிருக்காங்க. அந்த குழந்தைக்கு அந்த குழந்தைய மிளகாதூளை கரைச்சி குடிக்க வைக்கல, அந்த குழந்தை வலியால துடிக்கல, வலியால துடிக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு தண்ணி கூட கொடுக்காம சாகடிச்சிருக்கீங்க, அதுவும் இல்லைன்னு சொல்றீங்க. அந்த குழந்தை சொன்னது எல்லாமே பொய்யாகட்டங்க. ஆனா அந்த உடலில் ஏற்பட்டிருக்கின்ற காயம் எப்படி வந்தது? அந்த உடலில் அவ்வளவு காயங்கள் இருக்கிறதே அந்த குழந்தைக்கு எப்படி வந்தது? அந்த பெண்ணுக்கு பதினெட்டு வயதுடைய அந்த பெண்ணுக்கு கை காலு உடல் எங்கேயுமே காயமா இருக்கு. இந்த கையெல்லாம் வந்துட்டு சுட்ட மாதிரி சூடு இருக்கு. தலையில தலையில காயம், கரண்டையில அடிச்சிருக்கீங்க. என்ன கொடு என்ன கொடுமை இது! எல் எல்லா கொடுமையும் பண்ணிட்டு மாட்டிக்கிட்ட பிறகு நீலி கண்ணீர். குற்றம் செஞ்சிட்டீங்க, பாவம் செய்யக்கூடாத பாவத்தை செஞ்சிருக்கீங்க. சக மனிதருக்கு, சக பெண்ணுக்கு எப்படி மனம் வரும் உங்களுக்கு? எல்லாத்தையும் செஞ்சுட்டு நான் எதையுமே செய்யலைன்னா அந்த பெண் என்ன பைத்தியமா உங்க மேல குற்றம் சொல்றதுக்கு? உங்களுக்கு அந்த பெண்ணுக்கும் வேற எந்த தொடர்பும் இல்லை. உங்க வீட்டுக்கு வேலைக்கு வந்ததை தவிர அந்த பெண்ணுக்கும் உங்களுக்கும் வேற எந்த சம்பந்தமும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது உங்கள் மீது அந்த பெண் பழி சுமத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது?
உங்கள் மீது அந்த பெண் பழி சுமத்துவதாக இருந்திருந்தால் கூட அவளுக்கு உடம்பில் ஏற்பட்டிருக்கின்ற காயத்திற்கு யார் காரணம்? அந்த காயம் அவளே ஏற்படுத்தி கொண்டா? உங்கள் வீட்டில் வேலை செய்கின்ற அந்த பெண்ணுக்கு இவ்வளவு காயங்கள் ஏற்பட்டிருக்கிறது உடலில் என்றால், உங்களில் ஒருவளாக உங்கள் குடும்பத்தில் இருந்த அந்த பெண்ணுக்கு இவ்வளவு காயங்கள் அந்த உடல்ல ஏற்பட்டு இருக்குதுன்னா, அந்த காயங்கள் அவளை ஏற்பட்டிருக்கும் பொழுது உங்களுக்கு தெரியாமல் அது எப்படி நடந்திருக்கும்? ஒருவேளை அப்படி நடந்திருந்தாலும் நீங்கள் அந்த பெண்ணை இது என்ன காயம் என்று கேட்காமல் இருந்திருக்க முடியுமா? உங்க மேல அந்த பெண் பழி சுமத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? உலகத்தில் எத்தனையோ விதங்களில் கொடுமை செய்கிறவர்களை பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த கொடுமை என்பது மிகவும் விசித்திரமாக இருந்திருக்கிறது. மிளகாதூளை கரைச்சி குடிக்க வச்சிருக்கீங்கன்னா மனிதர்கள் செய்கிறதா இது? ஏழை குடும்பத்து மாணவி, பனிரெண்டாம் வகுப்பு படித்த ஒரு ஏழை குடும்பத்து மாணவி வறுமையின் காரணமாக வேலைக்கு வந்திருக்கா. உங்களால முடிஞ்ச உதவியை நீங்க அவளுக்கு செய்யலனா பரவாயில்ல, உங்ககிட்ட உதவி கேட்டு வரல, அவள் செய்த வேலைக்கான ஊதியத்தை சம்பளத்தை கொடுக்கல. நீங்க நடந்த விஷயத்தெல்லாம் நீ வெளியே போய் சொன்னா உங்களை குடும்பத்தோட க்ளோஸ் பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்கீங்க. எது நடந்தாலும் எங்களெல்லாம் வந்து யாருமே கேட்க முடியாது, நான் எம்எல்ஏ உடைய மருமகள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். வானத்துல இருந்து கீழே இறங்கி வந்தவரா எம்எல்ஏ? சட்டம் என்பது எல்லாருக்கும் சமம். சட்டம் என்பது எல்லாருக்கும் சமம். எம்எல்ஏவுக்கு என்ன நாலு கொம்பு முளைச்சிருக்கா? எம்எல்ஏ மகனுக்கு என்ன அஞ்சு கொம்பு முளைச்சிருக்கா? எம்எல்ஏ மருமகளுக்கு என்ன ஆறு கொம்பு முளைச்சிருக்கா? அவர்கள்லாம் செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம்னா மனித குணம் இருந்திருக்கணும் உங்களுக்கு. நீங்கள்லாம் வந்துட்டு பணத்தின் மீதே படுத்துறங்கிற பாவிகள் நீங்க. அதனாலதான் ஏழைகளுடைய வலி உங்களுக்கு தெரியல. ஏழைகளுடைய வலி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா இந்த கொடுமையை நீங்க பண்ணியிருக்க மாட்டீங்க. அந்த ஆண்ட்ரோ மதிவாணன் கூட அந்த வீடியோவில் பேசியிருக்கான், அதை கூட நான் கேட்டேன். அவளுக்கு வந்துட்டு எந்த குறையும் இல்லை, அவளுக்கு தனி ரூமு, தனி டாய்லெட் எல்லாமே தனித்தனியா வச்சிருந்தேன்னு சொல்ற. அவ்வளவு செல்வாக்கா உங்க வீட்டுல ஒரு நபரா அந்த குழந்தைய நீங்க பார்த்துக்கிட்டு இருந்திருந்தா உங்கள் மீது இவ்வளவு பெரிய கொடுமை அந்த குழந்தை சுமத்த வேண்டிய அவசியம் என்ன? அப்படி உங்க வீட்டுல ஒருவரா அந்த குழந்தைய நீங்க பார்த்துக்கிட்டு இருந்திருந்தா இத்தனை நாளா கையெல்லாம் அந்த குழந்தைக்கு அவ்வளவு பெரிய காயங்கள் ஏற்பட்டிருக்கே, இந்த தலை மீதெல்லாம் அந்த காயங்கள் ஏற்பட்டிருக்கே, இதெல்லாம் எப்படி ஏற்பட்டது? உங்க வீட்டுல வேலை செய்யற பொண்ணு, அந்த பொண்ணுக்கு உடல் ரீதியா இவ்வளவு தழும்புகள் இருக்கிறது, இந்த தழும்புகள் எப்படி வந்தது நீங்க கேட்கலையா அவங்கள? சட்டமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினருடைய மகன் மருமகள், சட்டமன்ற உறுப்பினருங்கிற அந்த பொறுப்பை கொடுக்கறதே வந்துட்டு மக்கள். அந்த பொறுப்பை சட்டம் நினைச்சா புடுங்கிடும். சட்டமன்ற உறுப்பினர் சொல்றாரு செய்தியாளர்கிட்ட, அவர்களுக்கு திருமணம் முடிந்து ஏழு ஆண்டுகள் ஆகிவிட்டது, ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக அவங்க தனியா தான் இருக்காங்க, அங்க என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு இவர் சொல்றாரு சட்டமன்ற உறுப்பினர். அது ஏற்புடையது. ஏன்னா அங்க என்ன நடந்ததுன்னு இவருக்கு தெரியலன்னு சொல்றாரு. எப்பனா ஒரு முறை அவன் இங்க வருவான் போவான், நானும் எப்பனா ஒரு முறை அங்க போவேன் வருவேன், ஆனா அங்க என்ன நடந்தது, இந்த பிள்ளைக்கு இந்த கொடுமையெல்லாம் நடந்தது எனக்கு தெரியாதுன்னு இவர் சொல்லிட்டாரு. நம்ம என்ன கேட்கிறோம்னா, முன்னாடி தெரியாது. இப்ப அந்த பிள்ளை மீடியாவுக்கு முன்னாடி வந்து மொத்தத்தையும் காட்டுறா.
நீ ஒரு மக்கள் பிரதிநிதி, நீ என்ன பண்ணியிருக்கணும்? உடனடியாக உன்னுடைய மகன் கிட்டையும் மருமகள் கிட்டையும் உடனடியாக போய் இது என்னடா கொடுமை, இது யாரா செய்யறது இந்த வேலையை, இதெல்லாம் எப்படா நடந்ததுன்னு அடுத்த செகண்ட் போய் மருமகனையும் மருமகளையும் நீங்க கேட்டு இருக்கணும். ஆனா நீங்க ஆனா நீங்க இதை பத்தியெல்லாம் எனக்கு தெரியாது, என் மகனுக்கு எனக்கு தொடர்பே இல்லை, அவன் ஏழு வருஷமா தனியா இருக்கிறான், நாங்க தனியா இருக்கோம், எப்பவோ போவோம் எப்பவோ வருவோம், அங்க நடந்ததெல்லாம் எங்களுக்கு தெரியாது, அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை அப்படின்னு புறவாசல் வழியா நுழைஞ்சு போனா நீ மக்கள் பிரதிநிதியா இருக்கிறவன் என்ன செய்யணும்? இதெல்லாம் வந்துட்டு அரசியல்ல சாதாரணமப்பா. அதுவும் திராவிட கட்சிக்காரர்களுக்கு இதெல்லாம் ஒரு தூசுப்பா. இது மாதிரி எத்தனையோ வழக்குகளை இவங்க பார்த்தவங்கப்பா. அவ என்ன ஒரு ஏழை குடும்பத்து பொண்ணு, இந்த வழக்கை அவன் எவ்வளவு தூரம் எடுத்துட்டு போயிடுவா? ஏதோ அந்த பொண்ணுகிட்ட போய் பேசி காம்ப்ரமைசேஷன் பண்ணி ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுத்து எதனா ஒண்ணு பண்ணி சரிப்படுத்திடலாம் அப்படின்னு ஒரு திட்டம் வச்சிருப்பாங்க. இவங்க இப்ப சிக்கிட்டாங்க இல்லையா, இவங்க மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க இல்லையா? ஆனா இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு போய் இது தீர்ப்பா மாறுதான்னு பாருங்க முதல்ல. ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப கஷ்டம். குழந்தை ஒரு பேட்டி கொடுத்தது, அதை பார்த்து அப்படியே பதச்சி போச்சு உடம்பு நமக்கு. அதை பார்த்துட்டு அப்படியே பதச்சி போச்சு மனசெல்லாம் நமக்கு. எவ்வளவு ஒரு கொடுமையை அனுபவிச்சிருக்கு அந்த குழந்தை. ஒருத்தர் வேலை செய்ய வராங்க வீட்டுக்குன்னா ஒரு குறிப்பிட்ட மணி நேரம் தான் அவங்களுடைய வேலை நேரம். ஒரு வீட்லயே தங்கி வேலை செய்யறாங்கன்னா அவங்களுக்கு இரவும் பகலும் வேலையெல்லாம் கொடுக்க முடியாது. அதெல்லாம் சட்டத்துல இடம் கிடையாது. மனிதனுக்கு வந்துட்டு வேலை செய்யற நேரம் எட்டு மணி நேரம் தான். இதுதான் அரசாங்கம் கொடுத்திருக்கிற சட்டம். நீங்க ஒன்பது மணி நேரம் வேலை வாங்கினாலே அது குற்றம். அப்ப அதை விட்டுட்டு நைட்டும் பகலுமா நீ அந்த குழந்தைய வேலை வாங்கினா அவ என்ன மனுஷியா இல்ல மிருகமடா? உங்களால வேலை செய்ய முடியாதனால தானே உங்க வேலைக்கு ஒரு ஆளை வச்சுக்கிறீங்க. உங்களால செய்ய முடியாத வேலையைத்தானே உங்களுக்காக அந்த பெண்ணு செய்யறா. எதுக்கு செய்யறா அந்த பெண்ணு? அவ வறுமையில இருக்கிறா. உங்களுக்கு வேலை செஞ்சா நீங்க கொடுக்கிற சம்பளத்தின் மூலமா அவளுடைய வறுமையை போக்கிக்குவா. அதுக்காக தான் அவ உங்ககிட்ட வேலைக்கு வந்திருக்கிறாளே தவிர உங்ககிட்ட அவ கையேந்தி வரல. தன்னுடைய உடல் உழைப்பு உங்களுக்கு கொடுக்குறாவ. அந்த உடல் உழைப்புக்கு தக்க ஊதியத்தை நீ கொடுக்கணும் அவங்களுக்கு. அந்த ஊதியமே கொடுக்காத நீங்க நீலி கண்ணீர் வடிக்கிறீங்க. மாட்டிக்கிட்ட பிறகு ஆடியோ வெளியிடுறீங்க. எதுக்கு வெளியிடுறீங்க ஆடியோ? நீதிமன்றத்தில் போய் சரணடைங்க முதல்ல. அஞ்சு பிரிவுல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. காவல்துறை இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணலைன்னா அதெல்லாம் ஆச்சரியமா இருக்கு. என்ன நாடு, என்ன அதிகாரம், அதிகாரம். நான் பல காணொலிகள்ல சொல்லியிருக்கிறேன். இந்த செந்தில் பாலாஜி இந்த பொன்முடி விஷயங்கள்ல நான் பல காணொலிகள்ல பேசியிருக்கேன். சட்டத்துல எத்தனை ஓட்டைகள் இருக்கோ அத்தனை ஓட்டைகளும் இந்த திராவிட கட்சிக்காரங்களுக்கு மொத்தமே தெரியும். சட்டத்தில் இருக்கின்ற அத்தனை ஓட்டைகளும் இந்த திராவிட கட்சிக்காரர்களுக்கு தெரியும். பாருங்க, இவங்களை அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. இவங்க வந்துட்டு முன்ஜாமீன் பெறுவாங்க. முன்ஜாமீன் மூலமா இவங்க வெளியவே இருப்பாங்க. காரணம் அரசியல் அதிகாரம். இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது அடிமட்ட மக்களின் வாழ்வியல் நிலை தெரியாதையே எவ்வளவோ பேர் மேல் மட்டத்துல வாழறாங்க.
அதுலயும் பெரும்பாலானவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சு அந்த பணத்துல வாழ்க்கையை ஓட்டுறவங்க தான் இந்த மாதிரி வாழ. இந்த குற்றத்திற்கு காவல்துறை உடனடியாக கைது செய்து இவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தணும் ஒண்ணு. ரெண்டாவது வந்து இந்த வழக்கை அவசர வழக்கா விசாரிச்சு உடனடியா இந்த தம்பதிகளுக்கு வந்துட்டு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கணும். அந்த தீர்ப்பு வந்துட்டு கடுமையானதாக இருக்கணும். இவங்களை சட்டத்தால் தண்டிக்கணும். அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார்கள் இவர்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.